தேல்ஸ் தேற்றம். வடிவியல்ல ஒரு மிக முக்கிய கருத்தான தேல்ஸ் தேற்றம் அப்படின்ற தேற்றத்தை நாம இப்ப பார்க்க போறோம். இந்த தேல்ஸ் தேற்றம் அப்படின்னா அந்த தேற்றம் எப்படி இந்த பேர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணித மேதை, கிரேக்க கணித மேதை தேல்ஸ் அவருடைய பேர்ல இதை வச்சிருக்காங்க, தேல்ஸ் தேற்றம் அப்படின்னு. இதுக்கு அடிப்படை விகித சம தேற்றம் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. இந்த தேல்ஸ் தேற்றத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னு இப்ப பார்க்கலாம். இந்த தேற்றத்தை கீழ்கண்ட செயல்பாடு மூலம் புரிந்து கொள்ளலாம். முதல்ல ஆங்கிள் XAY என்ற ஏதேனும் ஒரு கோணத்தை வரைகிறோம். அதாவது XAY, AX, AY என்ற இரண்டு கதிர்கள் இருக்க மாதிரி XAY என்ற ஒரு கோணத்தை வரைஞ்சிக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த AX என்ற கதிர்ல ஒரு 5 புள்ளிகளை ஒரு அலகு, ஒவ்வொரு புள்ளியினுடைய இடைவெளியும் ஒரு அலகு இருக்கிற மாதிரி 5 புள்ளிகளை நாம குறிச்சுக்கிறோம். அந்த புள்ளிகள் எப்படி இருக்கலாம் அப்படின்னா P1, P2, D, P3 மற்றும் B அப்படின்னு 5 புள்ளிகளை குறிச்சுக்கிறோம். அடுத்து இந்த 5 புள்ளிகள் எப்படி இருக்கு, இந்த AX என்ற கதிர்ல 5 புள்ளி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா AP1 is equal to P1 P2 is equal to P2D is equal to DP3 is equal to P3B is equal to ஒரு அலகு. அதாவது ஒவ்வொரு புள்ளியும் ஒரு அலகு இடைவெளியில இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது B யின் வழியாக ஏதாவது ஒரு கோட்டினை AY ஐ C யில் வெட்டுமாறு வரைகிறோம். அதாவது AX ல இருக்கிற B என்ற புள்ளியையும் AY ல இருக்க C என்ற புள்ளியையும் இணைக்கிறோம். இப்போ D யின் வழியாக BC க்கு இணையாக AC ஐ E யில் வெட்டுமாறு ஒரு கோடு வரைகிறோம். அதாவது AX ல இருக்கிற D என்ற புள்ளியையும் AY ல E என்ற புள்ளியையும் இணைக்கிறோம். இப்படி இணைக்கும் பொழுது AD is equal to AP1 plus P1 P2 plus P2D is equal to 3 அலகுகளாக இருக்கும். அடுத்தது DB is equal to DP3 plus P3B is equal to 2 அலகுகளாக இருக்கும். அப்போ இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா AD by DB is equal to 3/2 இருக்கும். அதே மாதிரி AE மற்றும் EC நீளங்களை அளக்கிறோம். அதை அளந்து பார்க்கும் பொழுது AE by EC is equal to 3/2 நமக்கு கிடைக்கும். அப்போ இதே போல முக்கோணம் ABCல DE ஆனது BC க்கு இணையா இருக்கும். அதாவது DE is parallel to BC அப்படின்னா AD by DB is equal to AE by EC என்று நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த முடிவினை அடிப்படை விகித சம தேற்றம் அல்லது தேல்ஸ் தேற்றமாக நாம் நிரூபிக்கலாம்.